இன்றைக்கி வந்து நான் உங்கள்கிட்ட என்ன சொல்ல, இன்றைக்கி கா இன்றைக்கி வந்து நிறைய சொல்லணும்னு வந்தேன், கொஞ்சம் உளருது, வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறனால இன்றைக்கி காலையிலேருந்து விரதம். இப்போ தான் சாமி கும்பிட்டு வந்தேன். அதனால தான் நைட்டே உங்களுக்கு லைவை போட்டு தூங்கலான்னு சொல்லி இன்றைக்கி காலையில் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். அதனால தான் இன்றைக்கி காலையிலே உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். என்ன சொல்கிறதுனா, காலை வணக்கம் தான் சொல்லணும். ஆனால் நீங்கள் இரவு வணக்கம் நான் நீங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒரு புதுசு புதுசாக ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறத எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் பாதி பேர் இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நாலு பேர் சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்காங்க. ஒரு நாலு ஏரியா, அந்த ஏரியாவுக்கு நான் நாளைக்கு போகிறேன். அந்த ஏரியாவை எடுக்க சொல்ல போகிறேன். எடுக்க நானாக போனாலும் சரி, நான் நிறைய எடுத்தாலும் சரி, நான் எடுக்கிறேன். மேற்கொண்டு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை எல்லோரும் சாமி கும்பிட்டுருப்பீங்க. இன்றைக்கி சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு எல்லோரும் போங்க. வெள்ளி சனி ஞாயிறு, ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போகிறீங்களான்னு தெரியாது. சர்ச்சுக்கு போகிறவங்களுக்கு சர்ச்சுக்கு போங்க. சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போங்க. வெள்ளிக்கிழமை அம்மன் கோயிலுக்கு போங்க. வேறு ஏதாவது என்ன சொல்கிறேன்னு தெரில. முடிஞ்ச அளவுக்கு சாமியை கும்பிடுங்க. என்ன திடீர்னு நீங்கள் விரதம் இருக்கிறீங்கன்னு நினைப்பீங்க. கரெக்டாக நாலு வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இப்போ வரைக்கும் விரதம் இருந்துகிட்ருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, நாலு வருஷம் ஆச்சு. நாலு வருஷமாகவேவும் விரதம் இருந்துட்டு வரேன். ஏன்னா என்னைய ஒரு பெரிய கண்டத்துலேருந்து சாமி வந்து நான் கும்பிட்ற குலசாமி என்னை காப்பாற்றுச்சு. அதனால் ஒவ்வொரு நாளும் மற்ற நாளை கூட மறந்துடுவேன். ஆனால் வெள்ளிக்கிழமை விரதத்தை நான் மறக்க மாட்டேன். வெள்ளிக்கிழமை மட்டும் எங்கே சுற்றினாலும் என்ன பண்ணாலும் எந்த இடத்துல நான் இருந்தாலும் எங்கே நான் இருந்தாலும் அங்கேயும் நான் விரதத்தை கடைப்பிடிப்பேன். அங்கேயும் ஒரு கோயிலில் விளக்கேற்றுவேன். நான் எங்கேயாவது ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டாலும் கூட அந்த இடத்துல இருக்க காவல் தெய்வத்தை வேண்டி விரதம் இருந்து அந்த இடத்துல விரதத்தை முடிக்காமல் நான் அடுத்து பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன். அடுத்த வாரம் அந்த நான் விரதம் இருக்கிறது ஒரு நாள் ஃபுல்லாக வந்து வீடியோ நான் அடுத்த வாரம் ஃபுல்லாகவே லைவாகவே போடுறேன். சரிங்களா? ஏன்னா நீங்கள் நான் சொல்கிறது பொய்யா கூட நினைக்கலாம். அதனால் அன்றைக்கி போடுறேன். எல்லாருக்கும் குட் நைட் மற்றும் காலை வணக்கங்கள். ஏன்னா இப்போ நீங்கள் இந்த இப்போ வீடியோ பார்க்கும்போது காலையில் ஏழு மணியாக இருக்கும். சரியா? ஏன்னா அதை தெளிவாக சொல்லிடணும். ம் எனவே எல்லோரும் நல்லாயிருப்போம், எல்லோரும் நல்லாயிருப்போம். வைக்கிறேன். பாய்.